Seethapuram என்ற ஊரில் சாந்தி என்ற ஒரு பெண் இருந்தாள். அவளுடைய அப்பா ஒரு ஏழை விவசாயி. அவளுடைய அம்மா வீட்டிலேயே தையல் பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்தாள். சாந்தி பனிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். வகுப்பிலேயே முதல் மாணவி, நல்ல புத்திசாலி பெண். சாந்தி பள்ளி முடித்து வந்ததும் வீட்டிலேயே சில பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்து கொண்டிருந்தாள். அவளுடைய குடும்பம் ஒரு குருவி கூடு போல சந்தோஷம் நிறைந்ததாக இருந்தது. திடீரென்று அவளுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அப்பா, நீங்கள் அம்மாவை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். எனக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் தேர்வு முடித்துவிட்டு வந்து அம்மாவை பார்த்து கொள்கிறேன் என்று அப்பாவிடம் சொன்னாள். அவரும், நீ போய் நன்றாக தேர்வு எழுதுமா, நான் அம்மாவை பார்த்து கொள்கிறேன், எதை பற்றியும் கவலைப்படாதே, நம் நிலைமை மாறும் என்று அவளை தைரியப்படுத்தினார். அவளுடைய முழு கவனமும் தேர்வில்தான் இருந்தது. சாந்தி தேர்வு எழுதி கொண்டே வேலையும் தேடிக்கொண்டிருந்தாள். தேர்வு நிறைவடைந்தது. சாந்திக்கு அதே ஊரில் இருக்கும் ஒரு அரிசி மில்லில் கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்கு வேலை கிடைத்தது. வேலையை பார்த்து கொண்டே மேற்படிப்பிற்கு தேர்வு எழுதி கொண்டே இருந்தாள். இரவு பகல் என்று பார்க்காமல் படிப்பதும் வேலை செய்வதுமாயிருந்தாள். அவள் அம்மாவுக்கும் உடல் நலம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கொண்டே இருந்தது. ஒரு நாள் சாந்தியின் நண்பனான தினேஷ் வந்து, சாந்தி, திருச்சியில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை இருப்பதாக தெரிய வந்தது. நீயும் அந்த வேலைக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் என்று சொன்னான் தினேஷ். சாந்தியும் முழு விபரத்தையும் அறிந்து கொண்டு அந்த வேலைக்கு புறப்பட்டாள். அந்த நிறுவனத்தில் போனவுடன் முதலில் ஒரு தேர்வு எழுத வேண்டும். அதில் வெற்றி பெறுபவரை இந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியாக தேர்வு செய்வார்கள் என்று அறிவிப்பை அறிவித்தார்கள். சாந்தியின் மனதில் ஒரு யோசனை. நாம் இப்பொழுதுதான் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதி முடித்திருக்கிறோம். நாம் எப்படி இந்த தேர்வில் வெற்றி பெறுவோம் என்று ஒரு குழப்பம் இருந்தாலும் நாம் எழுதிதான் பார்ப்போம் என்று தேர்வு எழுதினாள். தேர்வு முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்தாள். மறுநாள் காலையில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவு வெளிக்கு வந்தது. என்ன அதிசயம், சாந்தி தான் மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் எடுத்த மாணவி என்று செய்தித்தாளில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் சாந்திக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவள் அம்மா அப்பா எல்லோருக்கும் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். சாந்தியுடைய விடாமுயற்சி உனக்கு வெற்றியை தந்துவிட்டது என்று அவள் அம்மாவும் அப்பாவும் அவளை பாராட்டினர். சாந்தியின் நண்பர்களும் வீட்டிற்கு வந்து அவளுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்கள். அவளை பள்ளிக்கு வருமாறு ஆசிரியர்கள் அழைத்தனர். சாந்தி பள்ளிக்கு சென்றவுடன் தலைமை ஆசிரியர் அவளை பாராட்டினர். அவளுக்கு கைத்தட்டலுடன் சிறப்பு பரிசும் அளிக்கப்பட்டது. ஒரு ஏழை குடும்பத்தின் பெண் கடினமாக படித்து மாவட்டத்திலேயே முதலிடத்தை பிடித்துள்ளாள் என்று அவளை பெருமைப்படுத்தி பேசினார் தலைமை ஆசிரியர். சாந்திக்கு அளவில்லா மகிழ்ச்சி.
எல்லா நிகழ்ச்சியையும் நிறைவடைந்தது. மாலை ஆகிவிட்டது. வீட்டிற்கு வந்தாள் சாந்தி. மறுநாள் காலையில் அந்த நிறுவனத்தின் தேர்வும் வெளிவந்தது. அதிலேயும் சாந்தி தான் வெற்றி பெற்றிருந்தாள். படித்தவுடன் இவ்வளவு பெரிய வேலை என்று அனைவருமே சாந்தியை மெச்சிக்கொண்டார்கள். அவளும் அந்த நிறுவனத்தின் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு வேலையை நன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் குடும்பத்தின் நிலையும் மாறியது. அம்மாவுடைய உடல் நலனையும் நன்றாக பார்த்து கொண்டாள். அவள் அப்பாவுக்கும் ஒரு சிறிய காய்கறி விற்பதற்கான ஒரு வண்டியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தாள். மீண்டும் அவளுடைய குடும்பம் ஒரு குருவிக்கூடு போல சந்தோஷம் நிறைந்ததாக மாறியது. இப்படி வாழ்க்கையில கஷ்டப்படுற எல்லா பெண்களும் நம்ம ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு உழைச்சோன்னா எதை வேணும்னாலும் சாதிக்கலாம். உதாரணமாக இருந்தால் சாந்தி. இப்படிதாங்க நம்மளும் எந்த ஒரு காரியத்திலும் சோர்ந்து போகாமல், இது நம்மளால் முடியுமா என்று நினைக்காமல் எல்லாவற்றையும் எதிர்த்து மேற்கொண்டால் பணம் மட்டுமல்ல, சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.